ஹாய் கைஸ், வாங்க இன்றைக்கி நாங்கள் சிம்பிளாகவும் ஈஸியாகவும் நெஸ்கெஃபே கேக் எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். ஆரம்பமாக 3 டேபிள் ஸ்பூன் நெஸ்கெஃபேல 1 டீஸ்பூன் கொதிக்கிற தண்ணியை சேர்த்து நல்லா இறுக்கமாக மெல்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அதன் பின்னால் மாலை பேக்கிங் பவுடர், ஆப்ப சோடா சேர்த்து நல்லா அரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. அதன் பின்னால் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாகரீனில் பவுடர் பண்ண சீனியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மாகரீண்ட கலர் மங்கும் அளவுக்கு பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அதன் பின்னால் ஒவ்வொரு முட்டையாக சேர்த்து பீட் பண்ணிக்கொள்ளுங்க. முட்டையெல்லாம் சேர்த்ததுக்கு பின்னால் கொஞ்சம் கொஞ்சமாக மாவை சேர்த்து எந்த சைடுக்கு பீட் பண்ணீங்களோ அதே சைடுக்கு ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. மாவெல்லாம் சேர்த்ததுக்கு பின்னால் நெஸ்கெஃபே, ஒரு கரண்டி பால், வெனிலா எசன்ஸையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. லாஸ்ட்டாக ஒரு மினிட் பீட் பண்ணிவிட்டு கேக் ட்ரேயில் போட்டு 2 தடவை டேப் பண்ணிவிட்டு 180 செல்சியஸில் 40 மினிட்ஸ் பேக் பண்ணி எடுங்க. வாங்க இப்போ நாங்கள் பட்டர் ஐசிங் செய்வோம். இங்கே நான் 100 கிராம் பட்டர் எடுத்திக்கிறேன். நீங்கள் மாகரின் போடுறேன்டா 70 கிராம் மாகரினுக்கு 30 கிராம் மாவு பட்டர் சேர்த்துக்கொள்ளுங்க. அதனால் பீட் பண்ணதுக்கு பின்னால் 200 கிராம் ஐசிங் சுகரை அரிச்சு எடுத்திக்கிறேன். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நாங்கள் பீட் பண்ணிக்கொள்ளணும். எல்லா ஐசிங் சுகரையும் சேர்த்ததுக்கு பின்னால் மெல்ட் பண்ண நெஸ்கெஃபேயை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் ஐசிங் பண்ண போகிறோம். போர்டில் கொஞ்சம் ஐசினை சேர்த்துட்டு கேக்கை நல்லா லெவல் பண்ணிக்கொள்ளுங்க. அதில் கனமான பகுதிகள் எல்லாம் ஓரமாக்கிட்டு நான் க்ரம் கோட் பண்ணணும். நான் கேட்குற மேல் பகுதிக்கு மட்டும்தான் இன்றைக்கி ஐசிங் பண்ணுறேன். இப்படி க்ரம் கோட் பண்ணதுக்கு பின்னால் 10 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மேலுக்கால மறுபடி ஐசினை தேய்ங்க. ஐசினை லெவல் பண்ணதுக்கு பின்னால் மேலுக்கால ரோஸ்ட் பண்ண கேஷ்யூ நட் அல்லது பீனட்டை சாப் பண்ணி தூவிட்டு இப்படி ஒரு நைஃபால் அதை நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இதை பீசஸ் வெட்டி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட் ஆகிக்கும். மேலுக்கு டெக்கரேஷனுக்காக நான் சொக்கோ சிப் கொஞ்சம் போட்டிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்டா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள்.